மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் எப்போது நிறைவடையும் என்பது குறித்து மத்திய அரசு எழுத்துப்பூர்வ அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்டுள்ள பொதுநல வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் விடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் பணிகள் நிறைவடைந்து விடும் என்றும் கொரோனா காலத்தில் பணிகள் தாமதம் ஆகிவிட்டதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் எப்போது நிறைவடையும் என்பது குறித்து மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் எழுத்துப்பூர்வ அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.